நம்ம வனக்காவலன் ஐயா வீரப்பன் அவர்கள் தான் இங்கே வந்துட்டு போயிருக்காங்க. எந்த காரியம் தொடங்கினாலும் இங்கே வந்து இந்த வனபத்ரகாளி அம்மன் கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டு போகிறது ஒரு வழக்கமாக வச்சுருந்துருக்காங்க.
அதாவது சாமி இந்த வழியாக நடந்து போன பாதையாம்மா.
இந்த வழியாவா வனபத்ரகாளி அம்மன் இந்த பக்கம் நடந்து போனால்
ஆமாம், இந்த வழியாக தான் நடந்து போனதாம்மா. அந்த அந்த பள்ளி.
என்ன தட்டாத்துல சுற்றி தான் சும்மா அருமையாக இருந்திருக்கும்.
அண்ணன் மாதிரி எவ்வளோ வேகம் ஆனால் போதும், ரொம்ப வேகம் வேணாண்ணே. ஐயோ ஐயோ, இதுவே பயங்கரமாக இருக்கு.
அண்ணா அப்படியே ஒரு கமுத்து கமுத்தி அப்படியே நிமித்துங்கண்ணே.
ஏய்
அண்ணே டக்குன்னு முங்குங்கண்ணே.
இருளா வர என்ன குளிர் குளிர் என்ன பாக்குறியா? என்ன மின் உற்பத்தி முடிஞ்ச உடனே தண்ணியை திடீர்னு திறந்து விடும்போது இந்த ஆற்றுல வரக்கூடிய தண்ணியோட அளவு பார்த்தீங்கன்னா திடீர்னு அதிகமாக வரும். ஹாய் மக்களே, welcome back to Lalpettaikaran YouTube channel. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படி ஊட்டி மேட்டுப்பாளையம் இல்லையா, அதுக்கு பக்கத்தில் மிகவும் புகழ்பெற்ற ஒரு திருக்கோயில்னாக்கா நம்ம வனபத்ரகாளி அம்மன் திருக்கோயில். அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேக்கம்பட்டி அப்படிங்கிற ஊரில் தான் இருக்குது. இவன் இப்போ நம்ம அந்த ரோட்டில் தான் நின்றுட்டுருக்கோம். வாங்க நம்ம இன்றைக்கி அதை பற்றி வீடியோ புதுசாக பார்ப்போம். இதுதான் அந்த வழி. அதாவது மேட்டுப்பாளையத்துலேருந்து அப்படியே வந்தோம்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் அந்த வனபத்ரகாளி அம்மன் கோயில் போகிற வழி, என்ட்ரன்ஸ் இதுதான். இங்கே பாருங்கள், அங்கே நேராக பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரெண்டு சிலை இருக்கா, அந்த வழியாக உள்ளே போய் அப்படியே போனோம்னாக்கா ஆறு, அங்கே தான் போய் நம்ம குளிக்க போகிறோம் இன்றைக்கி. வீடியோ உள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் சஜஷனை இந்த கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேர் பார்க்குறீங்க, வீடியோவை பார்க்குறீங்க, சில சஜஷன் உங்களுக்குள்ளே இருக்கும். இது இந்த இடத்துக்கு போயிருந்தால் நல்லாயிருக்கும், அந்த இடத்துக்கு போயிருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நீங்கள் பதிவு பண்ணுறீங்க. அதெல்லாம் சொல்லுங்கள். கோவையிலேருந்து வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கேருந்து வந்தால் பஸ்ஸு வசதியும் இங்கே கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், நேராக கோயம்புத்தூர்லேருந்து நேராக வந்து வனபத்திரகாளி அம்மனுக்கு தனியாக பஸ்ஸு, மேட்டுப்பாளையம், காரமடை, வெள்ளிப்பாளையம், கணேசபுரம் அப்படின்னு சொல்லி இந்த பஸ்ஸு வந்துகிட்டு இருக்குது. 20B நேராக அங்கேருந்து இங்கே வந்தீங்கன்னா கோயம்புத்தூர் அந்த பக்கம் வந்தீங்கனாலே பார்த்தீங்கனாலே தெரியும். இது எங்கே இருக்குன்னா மேட்டுப்பாளையத்துலேருந்து பஸ் இருக்குது. மேட்டுப்பாளையம் வந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், மேட்டுப்பாளையத்துலேருந்து நிறைய பஸ்ஸு இங்கே கோயிலுக்கு டேரெக்டாக விடுறாங்க. இங்கே பாருங்க, கவர்மெண்ட் பஸ்ஸு.
அண்ணே கொஞ்சம் ஸ்லோவாக வாங்கண்ணே, இவ்வளோ ஃபாஸ்ட்டாக போனால் எப்படி?
சித்தர் ராமூஜிலையும் சுத்தர்.
எங்க சித்தர் கொஞ்சம் கொஞ்சம் காட்ட சொல்லுங்க.
வேட்டி கிட்டிலாம் பச்சை வேட்டிலாம் கட்டிருந்தாலும் நீங்க சாமியார் மாதிரி தான் இருந்திருப்பாரு.
கடையை கவர் பண்ணு.
கடையோட கவர் பண்றா.
எவ்வளோ ஒரு சிலை பாரு, சுத்தீரும் மலை இல்லை,
அம்மா, இதான் இந்த மலை தான் விசேஷம்.
இதை சுத்தீரும் மலை, மலைக்கு நடுவில் இந்த கோயில் இருக்கு.
மலை ஏறுவோமாண்ணே?
இப்போ சுற்றி பாடுறா, அப்படியே சுற்றி சுத்தீரும் கோயில், மலை பாடுறா, மலையை சுற்றி நடுவில் இந்த கோயில் இருக்குடா. இந்த இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பில்லி சூனியம் ஏவல் இதெல்லாம் விட்டுருக்காங்க பார்த்தீங்களா. அவங்கெல்லாம் வந்து கடவுளே என்னை காப்பாற்று நினச்சி ஒரு உப்பை வாங்கிட்டு வந்து தலையை சுற்றி 3 சுற்றி சுற்றி இதில் கொண்டு கொட்டுறாங்க. அதுதான் இங்கே செல்வ வளம் பெருகி தீயவைகள் அனைத்தும் விலகி நன்மைகளே நடக்கும் அப்படின்னு வந்து இதில் ஒரு போர்டு வச்சுருக்காங்க. அதுதான் அந்த இதுவாக வந்து சொல்லியிருக்காங்க. அப்படியே காட்டுவாங்க. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொன்னால், இன்னும் நம்ம ஒன்றும் சாமி கும்பிட போகலை. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம நேராக அங்கேருந்து வந்த உடனே நம்ம என்ன பண்ணுறோம், முதல்ல பார்க்கிங்கில் காரை போட்டுட்டு நேராக அப்படியே வந்து நேராக அந்த ஆற்றுல போய் குளிச்சுட்டு குளியலை போட்டுட்டு அதுக்கப்புறமா உள்ளே போய் சாமியை பார்க்கலாம் அப்படின்னு போயிட்டுருக்கோம். இப்போ ஆற்றை நோக்கி போயிட்டுருக்கோம்.
ஆமா, ஆறு எங்கண்ணே இருக்கு?
இதா இருக்கல்ல, இந்த வழியாக தான் போகணும்.
எவ்வளோ தூரம்?
ஏதோ பக்கம் தான்,
2 கிலோமீட்டர் பையா அந்த மாதிரியா?
2 கிலோமீட்டர். கோயில் வந்து நல்லா பிரசித்தி பெற்ற உடனே இது பார்த்தீங்கன்னா என்ன மாதம் அது சிறப்பாக இருக்கும்.
ஆடி மாதம்
இந்த கோயில் வந்து ஆடி மாதம் ஆச்சுனாலே வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். பயங்கர எங்கே பார்த்தாலும் வந்து மக்கள் வந்து குவிவாங்களாம். அவ்வளோ கூட்டம் வரும், நிற்கவே இடம் இருக்காது.
தை மாதத்துல பூரா வேற கடா விருந்து தான்
தை மாதம் வந்துருச்சுனாக்கா கடா விருந்து, அதாவது அடுத்த மாதம், இப்போ வந்து டிசம்பர் மாதம் இல்லைங்களா, அடுத்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தை மாதம் ஃபுல்லாகவே கடா விருந்தான். எங்கே பார்த்தாலுமே கடா விருந்து தாங்க அந்த கோயிலோட முழு கட்டி தோற்றம். ஆனால் இப்போ கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணி கட்டிக்கிட்டு இருக்கிறதுனால வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் அதை பார்க்க முடியும். அதை நான் வந்து உள்ளார போகும்போது உங்கள்கிட்ட நான் முழுமையாக காட்டுறேன் அந்த வீடியோவை.
கட்டிட்டு இருக்காங்க. இன்னும் ஓப்பன் பண்ணி
இன்னும் முழுமை அடையலை இன்னும். இது வந்து ஆற்றுக்கு போகிற வழி அது கட்டிக்கிட்டு
இது ரெடி ஆகிடுச்சுன்னா இதையும் ரெடி பண்ணிடுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் யாரும் வரணும்.
அங்கே போகிற அன்னதான கூடம் பரவாயில்லப்பா. ஏய் நாயுடு
கீழே நாய் இருக்கு. அதெல்லாம் வந்து நான் நாய்.
அண்ணே அன்னதானமாண்ணே? போலாண்ணே.
ஜோறு போடுறாங்க, ஜோறு போடுறாங்க, சாமியை ஓடியா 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 ஜோறு போடுறாங்க.
சாமி சோறு போடுதுண்ணே. நமக்குனே கூப்பிடுறாங்க.
அது என்ன பார்த்து ஏன்டா அதை கேட்டேன்?
இது எப்படி தெரியுமா இருக்கு? அந்த காமெடி பண்ணி சேர்ந்த காமெடியில காரை நம்ம வச்சிருக்கோம், இந்த காரை வச்சு சொப்பன சுந்தரி யார் வச்சிருக்கா அந்த மாதிரி இருக்கு.
தண்ணி தெளிச்சுக்கோ.
மக்களே, இந்த ஆறை பார்க்குறீங்களா? எப்படி பார்க்கவும் எப்படி தெரியுது? உண்மையிலேயே மலையிலேருந்து வர தண்ணியெல்லாம் இப்போ புதுசாக வந்தால் இப்படி தான் இருக்கும். ஏன்னா மண் ஜல்லி எல்லாத்தையும் அடிச்சுட்டு அப்படியே அப்படியே வரும்போது இது பார்த்தீங்கன்னா கலங்களாக தான் இருக்கும். ஒரே கருப்பு கலராக தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரே கலங்களாக தான் இருக்கும்.
ம்
அதனால் குளிக்கலாமா வேணாமான்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கோம். முதல்ல காலை வச்சு பார்ப்போம், ஃபஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ம்.
அதுக்கப்புறம் குளிக்கலாமா வேணாமா அப்புறம் யோசிப்போம்.
தண்ணி
இதெல்லாம் ஐஸ் மாதிரி இருக்கு.
இங்கே முதல்ல இங்கே வந்து நின்று தான், இப்போ இங்கே வந்துருச்சு தண்ணி. பரிசல் இங்கே வந்துருச்சு.
அங்கே நின்றுருந்தான், அது பாதி தான் இருந்தது.
ஆமாம்,
இருக்க இருக்க தண்ணி வந்து வந்துக்கிட்டே இருக்குது, ஏறிக்கிட்டே இருக்குது. இது பார்த்தா இந்த பரிசல் வந்து ஃபஸ்ட்டு வந்து அங்கே இருந்துச்சு, இப்போ வந்து இங்கே வந்துருச்சு பரிசல். ஒரே சேராக இருக்குது, ஒரே தண்ணி அந்தளவுக்கு கிளியராக ஒரே சேராக தான் இருக்குது.
எது?
இந்த தண்ணி ஒரே கலங்கலாக இருக்குது. அதனால இதை குளிக்கல முடியலை.
வேணாம் தண்ணி வேணால் தப்பாக தப்பாக இருக்குமானா உட்காந்து குளிக்கிறதா குளிச்சுக்கலாம், மொண்டு வச்சுக்கலாம்.
நல்லா தான் இருக்கிற மாதிரினா இருந்தாலும் எனக்கு மனசு கேட்கல. அதனால நம்ம என்ன பண்ணுவோம்,
தலையை தண்ணி தெளிச்சுக்க ஃபஸ்ட்டு.
தண்ணியை தெளிச்சிட்டு
வடிவேலு ஸ்டைலு தான்.
முருகா முருகா உனக்காளி அம்மா, உன பத்திரகாளி அம்மா.
ஆ ஆத்தா வணக்காளி அம்மா. ம் சரி வாங்க, போய் குளிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த தண்ணி தான் அங்கே போகுது.
அவ்வளோதான் குளிச்சாச்சு. தண்ணி சுத்தமாக இல்லை, குளிக்க வேணா. சுத்தமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கு மாமா.
தண்ணி நல்லா இருக்குது, உட்காந்துக்கலாம்.
சுத்தமாக தான் மாம்சம் இருக்கு. அந்த குப்பையெல்லாம் எல்லாம் அடிச்சு வந்துருச்சு.
தண்ணி அடிச்சிட்டு வருது. இப்போ தண்ணி வந்துட்டு இருக்குது.
செம்மண் இந்த பாருங்க, இந்த சைடில் கிடக்கு பாருங்க மாம்சம் மண்.
முதல்ல அங்கே இருந்ததுக்கு பரிசலுக்கு
அந்த மண்ணெல்லாம் அள்ளி போட்டு வச்சுருக்காங்க.
மண் கழிக்கு
சரி வேணாம், அங்கேயே போய் குளிச்சிருவோம்.
ஏன் வம்பு?
மக்களே, இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், படகு சவாரி போக போகிறோம். அதாவது இந்த என்னது தோணி சவாரி, பரிசல் சவாரி.
பர்சல் பர்சல்
ஒரு ஆளுக்கு வந்து 30 ரூபாயாம். நம்ம 4 பேர் இருக்கோம். நான் 3 12 120 ரூபா கொடுத்துருவோம்.
அந்த இடத்துக்கு கண்டிப்பாவா?
எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
அப்படி உட்காந்துக்கலாங்களா? அப்படி உட்காரு.
என்னடா பண்ணுற? வெயிலனா மண்டையை பொழக்குது தான் உண்மைதான். டேய், இந்த பரிசில் நான் போனதில்லடா உண்மையில. இது வந்து மேட்டூரில் இருக்கா அது மாதிரி.
அந்த ஈரத்தை தொடச்சிக்க. அப்படியே உட்காரு,
ரெக்கார்டிங்லாம்டா இருக்கு.
ம். சாமி, நான் புள்ள குட்டிக்காரன்,
ஆ அப்படியே உட்காரு.
அப்படியே உட்காந்து.
என்னை மட்டும் காப்பாற்றி விட்டுரு கடவுளே.
அப்படியே உட்காரு. ஓகே.
எல்லாரும் நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக திரும்பி வரணும். வடபத்திர நாளி அம்மா
கண்டிப்பாக ஏறுங்க. போயிட்டு வந்துட்டுங்க. அடுத்த டைம் வந்தீங்கன்னா நீங்களே பர்ஸில் கேட்டு ஏறணும்.
அப்படி சொல்கிறேன். கண்டிப்பாக
அடுத்த தடவை வருவாங்க. வருவாங்க எல்லாம்.
ஃபேமிலியோட இந்த நட வந்து இப்படி தனியாக வந்துட்டோம்.
வரட்டுங்க.
உன் நீச்சல் தெரியுமாடா உங்களுக்கு?
அவனுக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
உனக்கு தெரியுமாடா?
ம்.
அப்போ ரெண்டு பேர்த்து தான் தெரியும்.
எனக்கு ஒரே நீச்சல் தான். எனக்கு ஒரே நீச்சல் தான் தெரியும். கடப்பா நீச்சல் தான் தெரியும். கடப்பா கல்லை கூட்டி தண்ணியில் ஏறி என்ன பண்ணுங்க இல்லையா? என்னடா பண்ணா
டிரைவர் ஃபோன்
முழுகி போயிரும்.
முழுகி போயிடும். அது ஒன்று தான் எனக்கு தெரியும்.
வேறு லெவலில் தான் இருக்குது. ஐயோ, செல்ஃபி ஸ்டிக் எடுத்துன்னு வந்துட்டு ஒன்றுமே திரும்பி திரும்பி எடுத்துகிட்டு போகிற ஒரே ஆள் தான் இருப்பான். அப்படி வச்சு எடுத்தால் செம்மையாக இருக்கும்ல. அதெல்லாம் சுற்றி காட்டு அப்படிங்க பாரு. மலையும் மலை சார்ந்த இடமும்.
அப்படியே அந்த காட்டு மலையும் தென்னந்தோப்பையும் காட்டு, கீழே தண்ணிக்குள்ளே போட்டுறாரு.
ஆமாம்,
ஆமாண்ணா, தண்ணிக்குள்ள மட்டும் விட்டுறாது, எடுக்கவே முடியாது. 20 அடி இருக்குது ஆழம்.
20 அடியா?
ஆமாண்ணா.
அடேங்கப்பா. டேய், இப்போதான்டா சொன்னார் தண்ணி உள்ள போடாது, என்னடா தண்ணி உள்ள காட்டிட்டு நிற்கிற?
அந்த அளவுக்கு இருக்கா? சும்மா எடுப்பானே, நல்லாயிருக்கும்.
ஆழம்லாம் இது இப்போ பார்த்துக்கிறது கொள்றதுக்கு எல்லாம் வசதியாக இருக்குது போல்.
அவருக்கும் ட்ரைனிங், அவர் ட்ரைனிங் வச்சுருப்பார்.
இது ஒரு ஆஃபீஸ் ஆனா அது?
இல்லை தண்ணி தண்ணி
இது இல்லைண்ணா, வாட்டர்
இல்லை
போடுறது,
ஆ,
பார்க்கறது.
குடிக்கிற தண்ணி.
இல்லை ஏசி இருக்கிற மாதிரி இருக்குது.
ஏசியில் தண்ணி எடுத்துருந்த டேங்க்கு இதை கட் பண்ணிட்டேன்.
ஆ ஆ, இல்லை முதல்லலாம் இருக்கானே.
முதல்ல இல்லைண்ணா, முதல்ல இருந்து நாங்கள் எப்படி மீன் பிடிக்க முடியும்?
ஆ, ஓ, மீன் பிடிப்பீங்களா?
ம்.
ஏண்ணே முதல்ல வரணுமா?
இல்லைடா, முதல்ல வாரம் எப்படி இருக்கு பாரு, பிரிண்ட் பாடுறா, அவ்வளோ அழகாக இருக்குன்னு. அந்த ஆட்டோ போகிறது எடுறா அப்படியே.
எந்த பக்கம்? இதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என் மூஞ்சி எனக்கே தெரியுது ஸ்க்ரீனில்.
ஆ,
கேமரா ஓடுதா இல்லையானே தெரிய மாட்டேங்குது.
இங்கே ஒரு கோயில், எங்கள் ஒரு சாமி.
சாமி இருக்குது பாருங்க,
ஆ சாமி இரு.
ஆ, சாமி இருக்கு பாரு.
இந்த சாமி எடு,
வனதுர்காவா, வனபத்திரகாளி அம்மா.
எல்லா சாமியும் இருக்குது.
ஆ, விநாயகர், சிவன் எல்லா சிலையும். ஓ, இங்கே கரைக்கு விடுற சிலையெல்லாம் இங்கே கொண்டு வச்சுட்டீங்களா?
லிங்கம்
ம்.
ஆ,
இது யார் வச்சேன்னு தெரியாதுங்க.
அப்படியா? ஆமாம், இவ்வளோ தூரத்துக்கு யாரும் வரப்போகிறது இல்லைல்ல.
ம்.
எப்பவும் யாரும் வரமாட்டாங்க.
ஆ
ஆனால் இது அந்த காலத்துலேருந்தே இருக்குதாம்மா.
ஆ ஆ,
அதாவது சாமி இந்த வழியாக நடந்து போன பாதையாமா.
இந்த வழியாவா?
ஆமாம்,
அந்த சாமி வந்து
வனபத்திரகாளி அம்மன் இந்த பக்கம் நடந்து போனால்
அந்த வழியாக தான் நடந்து போனதாம்மா அந்த அந்த தண்ணிக்குள்ள.
என்னது தண்ணியிலையாண்ணே?
அந்த இல்லை, அந்த பக்கத்தில்.
ம்.
வாராரு பார்த்துக்குவோம்.
அங்கெல்லாம் எங்கண்ணா போகுது? அதில்
இது அப்படியே டேம் வரைக்கும் பில்லூர் டேம்னா
டேம் இருக்கா இங்கே?
என்ன
இப்போ அங்கே பில்லூர்
பில்லூர் டேமு.
புல்லு புல்லு
இப்போ அங்கேருந்தே தண்ணி வந்துட்டுருக்கு.
மக்களே, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பில்லூர் டேம் இருக்குது. அந்த டேம்லேருந்து வரக்கூடிய தண்ணி தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கிட்டத்தட்ட வந்து 20 அடி ஆழம் அங்கே இருக்கான். இதில் எனக்கு நீச்சல் தெரியாது, என் மாப்பிள்ளைக்கு நீச்சல் தெரியாது.
ம்.
பாருங்கள் மக்களே, நீச்சலோட அவசியம் என்ன எப்போ அங்கே புரியுது அப்படின்னா, இந்த மாதிரி சுற்றுலா வரும்பொழுது, சுற்றுலாத்தலம் ரசிக்கும் பொழுது பயமாக இருக்குது, ஏதாவது அசம்பாவிதம் நடந்துட்டா என்னடா பண்ணுறதுன்னு. அதனால தான் மக்களே, நீங்கள்லாம் தயவு செஞ்சு நீச்சலுக்கு பழகிக்கங்க, கற்றுக்கங்க, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு.
சரி, இப்போ இந்த சுற்றுலாவில் உங்களுக்கு ஏதாவது பயம் இருந்துச்சா இருக்குதா?
இல்லை இல்லை, இது வரைக்கும் அண்ணன் ஓட்டுற பரிசலில் எங்களுக்கு எந்த ஒரு பயமும் இல்லை, அமைதியாக.
சரி, இருந்தாங்க நீங்களே ஓட்டுங்க.
என்ன சொல்கிறீங்க?
வேணாம் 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 வேணாம்
அண்ணா நான் ஓட்டுறேன்.
ஓட்டுங்க, திரும்ப
வேணாம் வேணாம் வேணாம்
கொண்டாங்க ஓட்டுவோம்.
திரும்பி என்ன மாதிரி முந்தி போடு.
நானே
அப்படி அப்படியா?
வேணாம் மாப்பிள்ள, உனக்கு உட்கார முடியாது.
இருங்க மாமா, செஞ்சு பார்ப்போம். ஆ,
தொடுக்கு மட்டும் விட்டுறாதீங்க, ஓட்டுங்க ஓட்டுங்க. இப்படி இப்படி இருக்கணும், அப்பதான் திரும்ப.
எப்படி?
அந்த பக்கம் மாற்றி இருக்கணும்.
இந்த பக்கம், இந்த பக்கம் ஆப்போசிட்ல இருக்கு.
என்னண்ணே எட்டு போட்டுட்டு இருக்கிற?
இல்ல
ஏண்ணே?
இதில் என்ன பயம் இருக்குது உங்களுக்கு?
ஆமாம், ஒன்றும் இல்லைங்க. இப்போ இப்படி நேராக போகணுன்னா
அப்படி மாற்றி மாற்றி இழுத்துட்டே இருக்கணும். இப்போ நான் எப்படி இழுத்து அந்த மாதிரி.
ஓஹோ,
என்ன நகரல?
எங்க போல எங்க போற?
நகரல.
ம் வாஹா,
கொடுத்துக்கோ.
இதுதான் பயமுங்கிறீங்களா நீங்கள்?
இல்லைண்ணா
எல்லாத்துக்கிட்ட போய் சொல்லுங்க.
இல்லைங்கண்ணா, பயமாகவே இருக்குண்ணா.
பர்ஸில் போனால் கமுத்தி விட்ருவாங்க.
மக்களே, உண்மையில வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ், நல்லா தான் இருந்தது.
அது அடுத்த மக்கள்லாம் வரும், பசங்கள்லாம் வருவாங்க.
வரைக்கும் ஓட்டி பார்த்தது இல்லை, நம்ம
சரிங்க, வரட்டுங்க ஐயா, வரட்டுங்க.
ஃபேமிலியோட வருவோம்.
பிள்ளைங்களே அன்றைக்கி ஒரு டைம் ஊட்டிலேருந்து வந்துங்க, அவங்க வாங்கி துடுப்பு போட்டு உட்காந்துட்டாங்க.
ஆ ஆ
அது இங்கேயே நிற்கிது ஒரு மணி நேரமாக. அவங்களே இழு இழுன்னு இழுத்து பார்த்துட்டு, ஐயா என்னால் முடியல அப்படின்னாங்க. அப்புறம் வாங்கி போட்டுட்டாங்க. பழகிறது இல்லை, 3 நாள் தான்.
ஆ
3 நாள் எங்கள் வீடு இருந்தீங்கன்னா பழகியாச்சு.
ஆ பார்த்தீங்களா இல்லையா? சுற்றி பாருங்கள், எங்கே பக்கம் பார்த்தாலும் ஒரே மலையாக இருக்குது பாருங்கள். மலையை சுற்றி வர தண்ணி இது. ஏன் இந்த தண்ணி கலங்கலாக இருக்குன்னு கேட்டப்போ நான் பதில் ஒரே பதில் இதுதான். அதாவது மலையை
பில்லூர் பில்லூர்
எல்லா பக்கமும்.
சுற்றி வரக்கூடிய மண்.
ஆனால் இன்னொரு விஷயம் கேளுங்க, கேரளாவில் மழை பெஞ்சாலும் மழை தண்ணியை தவிர
ஆ ஆ
பில்லூர் அணை, பில்லூர் அணை,
ஊட்டியில் மழை பெஞ்சாலும் மழை தண்ணி வரும்.
ஆ அதாவது அண்ணா என்ன சொல்கிறாங்கன்னா, கேரளாவில் பெய்யக்கூடிய மழையும் இதில் தான் வருமா, பில்லூர் அணையிலேருந்து வரக்கூடிய மழை தண்ணியும் இதில் தான் வருமா, ஊட்டியிலேருந்து பெய்யக்கூடிய மழையும் இந்த வழியாக தான் வருமா.
பில்லூர் அணை.
அதனால தான் இவ்வளோ கலங்கள். அது வந்து ஆக்சுவலாக பற்றி ஒரு மூலிகை தண்ணியாக கூட நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா மலை, ஆமாம், இது மூலிகை தண்ணி தானே இது.
சூப்பர் மூலிகை தண்ணிங்க, நான் குடிக்கிறதே அதே தான்.
குடிக்கிறதே அதான்.
பார்த்தீங்கன்னா மலை சார்ந்த இடத்துலேருந்து வர தண்ணியால் மண், கல், ஜல்லி எல்லாம் அடிச்சுட்டு மூலிகை செடியோடு கரைஞ்சி வர்றதுனால இது ஒரு மூலிகை தண்ணி தான் ஒன்று அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இது மூலிகை தண்ணி, ஐஸ் வாட்டர் மாரி இருக்கும். ஐஸ் வாட்டர்
நல்லா ஜில்லுன்னு இருக்குது தண்ணி.
சூப்பராக இருக்குங்க, குடிச்சு பாருங்க, குடிச்சு பாருங்க. ஒரு முடக்கு அருமையாக இருக்குது.
அப்படியா?
நான் குடிச்சேனே.
குடிக்கலாம்.
இன்னும் சுத்தமாக தான் மாம்சம் இருக்கு, பள பளன்னு இருக்குது.
இந்த பக்கம் இங்கே பாரு, டேய் இப்படியே இருக்கா இந்த கலங்களா?
எவ்வளோ சுத்தமாக இருக்கு.
கலங்களா தான் இருக்கிற மாதிரி இருக்குது.
ஒரு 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 பக்கம் வந்தால் போதும்.
இல்லை இல்லை மாம்ச, அள்ளி அள்ளி பாருங்க.
கையில் எடுத்து பாருங்க, கையில் எடுத்து பாருங்க.
ஆமாம், மேலே மட்டும்தான் அப்படி இருக்குது, மேலே மட்டும்தான் கலங்களா வருது.
பியூர்.
நீங்கள் அப்படியே சும்மா கையில் எடுத்து பாருங்க.
இதோ பாருங்க, சுத்தமாக தான் இருக்குது தண்ணி.
நாங்கள் குடிக்கிறது தானே.
ஆ நல்லா தான் இருக்குது தண்ணி,
ஆனால் அப்படியே தேன் மாதிரி இருக்கும்.
சுத்தமாக இருக்கு. சிலு சிலு சிலுன்னு செம்மையாக இருக்குது, குடிக்கவே நல்லா இருக்குது தண்ணி.
தண்ணி
அப்போ அதிலே இங்கேயே நின்று குளிச்சுட்டு இங்கேயே குளிச்சிருவோம் மாமா.
இங்கேயே குளிச்சோம்.
ஆ
சுத்தமான தண்ணின்னா அது நல்லா மேலே பார்க்குறது உங்களுக்கு அப்படி தெரியுது.
ஆ
சுத்தமான தண்ணி ஒரிஜினல் தண்ணி.
அது எல்லாம் குளிச்சுட்டே இருந்தாங்கன்னா தெரியாதுங்க.
அப்படிலாம் இல்லைடா, இது மண் ஜல்லு எல்லாம் கலந்து வருது இல்லைடா.
சரிங்க, சுற்றி விடணுங்களா? சுற்றி விடணுமா?
ஏய் சுற்றி விடுமா, சுற்றி விடு புண்டை.
வேணாம் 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 வேணாம்.
ஆனால் சும்மா சுற்றி விடுங்க, லைட்டாக சுற்றுங்கண்ணே.
ஆ சுத்துங்க சுத்துங்கண்ணே. ஒரு 360 டிகிரி அப்படியே சுத்துங்கண்ணே.
ஆ சுற்றுங்கண்ணே சுற்றுங்கண்ணே.
சுத்த சுத்த சுத்துங்க.
இங்கே பாருங்க, வா ஜிம்பலா கிடைக்கும். அது கரையில தானே சுத்துறோம், என்ன தப்பு இப்ப?
இதை பார்த்தா இதை நடாத்துல சுற்றி இருக்கணும்.
இதை விட என்னடா
ஆ போதுண்ணா போதுண்ணா போதுண்ணா.
நட்டாத்துல சுற்றி தான் சும்மா அருமையாக இருந்திருக்கும்.
அண்ணன் மாதிரி எவ்வளோ வேகம் ஆனால் போதும், ரொம்ப வேகம் வேணாம். ஐயோ ஐயோ, இதுவே பயங்கரமா இருக்கு.
அண்ணா அப்படியே ஒரு கமுத்தி கமுத்தி அப்படி நிமித்துங்கண்ணே.
ஏய் ஏன்டா அவளுக்கு இந்த என்ன அவளுக்கு ஏடா?
அண்ணா இதை கமுத்தோன்னா இன்னும் ஒரு 6 பேர் வேணும்.
அப்படியா?
10 பேர் இல்லாமல் இது ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ ஓகே, ரொம்ப நன்றி. ஐயோ வாயை கழுவிடா பேப்பல கவுக்குடு மாப்பிள்ள கவுக்குடா
அண்ணே ஒன்றா போலாங்கண்ணே.
கம்முடு போகிறேன். ஐயோ தலை சுத்துது எனக்கு.
நல்லா இருந்துச்சு.
அதெல்லாம் ஒரு ட்ரைனிங், ஒரு ட்ரைனிங் அதெல்லாம்
அதான் அவ்வளோ அழகாக சுற்றுனீங்க. நானா செமையாக இருந்துச்சுல்ல?
அப்படின்னு
மக்களை கவனிச்சிங்களா இல்லையா? கிரேட். இதே மாதிரி தான் மேட்டூர்லேயும் பண்ணுவாங்க, நான் பார்த்துருக்கேன். ஆனால் நான் போனதில்லை. அந்த ஃபீலிங் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல.
இங்கே இதில் ஒகேனக்கல்
இன்றைக்கி தான் அந்த ஃபீல் நல்லா உணர முடிஞ்சது.
நீங்கள் அப்படியே இருங்க, அப்படியே தள்ளி விட்டுறேன்.
ஐயா நீங்கள்
வெயிட் அப்படி தான் குறைக்க முடியும்.
வெயிட் இருந்தாலும் அது ரொம்ப அதிகம்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
அப்போ வந்தாச்சு.
ஏறுங்க. இப்போ சொல்லுங்க.
ஏய் 20 ரூபா காசு போடுறா. 100
இந்த பக்கம்ண்ணே, இந்த பக்கம்.
கிழக்கு அந்த பக்கம்டா. முதல்ல இங்கே பார்த்துறேன்னா தான் கிழக்க பார்க்கலாம், இல்லைன்னு வச்சுக்க என்ன நீ நியூஸ்ல பார்ப்ப.
டே ஒரு முதல்ல ஒன்று வரல வர்றதான்.
சும்மா இருடா.
அந்த கேட் அந்த இது வரைக்கும் போகலாம். அதுக்கப்புறம் சேராக இருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது.
இல்லை, அதுக்கு அந்தெல்லாம் படிக்கட்டு
படிக்கட்டு கிடையாது.
அண்ணே மே come in.
No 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 thanks, fine. ஐயோ குளிருது பயங்கர.
தண்ணி எப்படி இருக்குது?
அண்ணா வெயில் வெயில், ஆனால் தண்ணி அப்படி ஜில்லுன்னு இருக்கு.
தண்ணி ஜில்லுன்னு இருக்கு.
அது கீழே தரையா இருக்குல்ல, சேரா இருக்குல்ல, படிதான் இருக்கு.
அதுக்கப்புறம் அதான் அதுக்கப்புறம் சேருன்னு சொல்லிட்டாரு.
ஆ
அண்ணே டக்குன்னு முங்குங்கண்ணே.
இருடா வர. என்ன குளிர் குளிர் என்ன பாக்குறியா?
கீழே இது
என்ன குளிர் குளிருது? அப்ப ஐயே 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 இரா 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 கீழே
6 மணிக்கு.
முங்கு முங்கு
விழுந்துட கொண்டே.
ஏய் போதும் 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 போதும்.
முங்கு முங்கு முங்குங்க, டக்குன்னு முங்குங்க.
அப்படியே அப்படியே
தலை நிலையில
ஐயோ என்ன இப்படி குளிருதே? அப்பா டேய்
அண்ணே, தலை நிலையிலண்ணே.
உங்கள் வீட்டுக்கு அப்படியே இப்படி இதை பெரிய அங்கே வந்து வீடு
அப்பா ஐயா
அந்த பக்கம் போகும்போது பார்த்துங்க.
அப்பா,
வாங்க வாங்க.
நீங்களும் போனே.
ம் என்ன பேரு? நிறுத்தலாமான்னு பார்க்குற கையை.
இந்த தண்ணியில குளிக்கும் போது என்ன ஞாபகம் தெரியுமா?
புது பஸ் ஸ்டாண்டு.
உன் பேரை சொல்லும் போதே சன்னா ஞாபகம் தான்.
குற்றா
நீ அண்ணி எங்கதான் புட்டி தூக்கி தூக்க வேணாமா?
என்னை தூக்க வேணாம், கரைக்கு கிளம்பு.
இப்போ நீங்கள் இந்த ஆற்றை பார்த்தீங்களா, இந்த ஆறு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பில்லூர், அதாவது மின் உற்பத்தி இருக்கு இல்லைங்களா, அது வந்து நடந்துக்கிட்டு இருக்குது அங்கே பில்லூருங்கிறாங்க டேம் கிட்ட. அதனால் சில நேரங்களில் அந்த மின் உற்பத்தி முடிஞ்ச உடனே தண்ணியை திடீர்னு திறந்து விடும்போது இந்த ஆற்றுல வரக்கூடிய தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா திடீர்னு அதிகமாக வரும். சில நேரங்களில் கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் யாராவது மக்கள் வந்து அந்த இடத்துல ஆழத்தில் போய் குளித்தாங்க அப்படின்னா சில நேரத்தில் அவங்க மாட்டிப்பாங்க. மாட்டிக்கிற பட்சத்தில் நாங்கள் வந்து பொறுப்பு இல்லை அப்படிங்கிறத வந்து ஒரு எச்சரிக்கை பலகையாகவே வச்சுருக்காங்க. இதை பாருங்கள், டேஞ்சர் வார்னிங். பில்லூர் அணையிலிருந்து அவ்வப்போது வெளியேற்றப்படும் நீர் ஆற்றின் இப்பகுதியை வந்தடையும் போது நீரின் வேகம் அதிகமாக இருப்பதோடு ஏற்றம் இறக்கமும் இருக்கும்.
காட்டு
ஆகவே பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் செயல்படும்படி கேட்டுக்கொள்கிறோம். மீறி நடக்கும் அசம்பாவிதத்திற்கு தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் எந்த ஒரு வகையிலும் பொறுப்பேற்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
மற்றும் பொறுப்பேற்காது.
அதனால் இங்கே வந்து குளிச்ச ஆர்வ கோளாறுல நேராக அங்கே போய் இந்த ரோடு அந்த ஆற்றை கடக்கணும், நடுவில் போகணும் அப்படின்னு நினைக்காதீங்க. தண்ணி இல்லைனாலும் வேகமாக தான் தண்ணி வரும். திடீர்னு தண்ணி திறந்து விடுவாங்க, கவனமாக குளிங்க. இப்போ வாங்க, நல்லபடியாக குளிச்சாச்சு. குளிச்சுட்டு நேராக வந்தோம்னா அரச மரம், அரச மரத்துக்கு கீழே பிள்ளையார் இருக்கார். அவர் சாமி கும்பிட்டு நேராக நம்ம போய் வனபத்திரகாளி அம்மன் கோயிலை போய் வந்து அடைவோம். மக்களே, ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ தான் வந்து இந்த டீ கடையில் விசாரிச்சுட்டு வரோம். ஒரு டீ கடை டீயை குடிச்சிட்டு அப்படியே வரலான்னு வந்தோம். அந்த தான் விசாரித்தோம். என்னடான்னு கேட்டிங்கன்னா, இந்த வனபத்திரகாளி அம்மன் கோயில் திருக்கோயில் இருக்குல்ல, அது புகழ் பெறுறதுக்கு முக்கிய பங்கு யார் அப்படின்னு நினச்சா உண்மையிலேயே ஆச்சரியமாக தான் இருக்குது.
புள்ளி
யாருன்னு நிறைய பேருக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவருடைய வரலாறை படிக்கிறவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் நான் படிச்சிருக்கேன்.
மறைந்த மாவீரர்,
ஆனால் எனக்கு உண்மையிலே அதை வந்து எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் அப்படி ஞாபகமே இருந்தாலும் அது இந்த கோயில் தானா அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்தது.
இந்த கோயிலுக்கு வருவார்
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்ரீ வன பத்திரகாளி அம்மன் கோயிலுக்கு மாதம் அப்படி இல்லைன்னா வருஷம் ஒரு வாட்டிக்கு வந்து இதில் விசிட் பண்ணிட்டு போகிற முக்கிய புள்ளியில் ஒரு முக்கியமான புள்ளி நம்ம வனக்காவலன் ஐயா வீரப்பன் அவர்கள் தான் இங்கே வந்துட்டு போயிருக்காங்க.
மாவீரன்.
எந்த காரியம் தொடங்கினாலும் இங்கே வந்து இந்த வனபத்திரகாளி அம்மன் கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டு போகிறது ஒரு வழக்கமாக வச்சுருந்துருக்காங்க. எப்படி தான் தெரியல, எங்கேருந்து எங்கே பவானி எங்கே இருக்குது, சத்தியமங்கலம் எங்கே இருக்குது, அங்கெல்லாம் எப்படி சுற்றி இவங்க எப்படி தான் இங்கே வந்திருப்பாங்கன்னு நினச்சி பார்க்கும்போதே ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது. இப்போ அதை என்ன நினைக்கும் போது இப்போ அவங்க உயிரோட இல்லை அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் நினைக்கும் போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது?
இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 2024 இன்றைக்கி தேதி வந்து பார்த்தீங்கன்னா 18. இன்றைக்கி இந்த வனபத்திரகாளி அம்மன் திருக்கோயிலோட கோபுரத்தை கட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம டிசம்பர் 18 சொல்கிற மாதிரி அதே வருஷம் அடுத்த வருஷம் நம்ம வந்து இதே மாதிரி பார்ப்போம்.
டிசம்பர் 18.
இந்த கோயிலுக்கு வருவோம், எப்படி கட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு.
இன்னும் 10 நாள் தான் இருக்குது.
நேராக கோயில் என்ட்ரன்ஸ் இங்கே பாருங்கள். அருள்மிகு வன பத்திரகாளி அம்மன் திருக்கோயிலோட என்ட்ரன்ஸு. இது வழியாக தான் நம்ம உள்ளே போகணும். இங்கே தான் விளக்கு கொளுத்துறவங்களாம் அப்படியே கொளுத்துவாங்க. நம்ம அப்படியே உள்ளே போவோம். மக்களே, இந்த திருக்கோயில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே சுற்றி உள்ள மலைகளுக்கு எல்லாத்துக்குமே மூல கருவே இந்த வனபத்திரகாளி அம்மன் கோயில் தானே. அதனால இது ரொம்ப சிறப்பு வாய்ந்த சாமி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க, அதாவது பண்ண ஒரு படி மேலே நிகரான ஒரு சாமி தான் இந்த வந்து வனபத்திரகாளி அம்மன் கோயில். அதனால தான் வந்து வீரப்பனார் வந்து எந்த காரியத்தை தொடங்கும் முன்னையும் வந்து இந்த சாமியை வந்து கும்பிட்டு தான் அதுக்கப்புறம் தொடங்குவாராம். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து சுயம்பா உருவான ஒரு சிலையாம். இந்த சாமி வந்து சுயம்பா உருவான சிலையா. இன்னொன்று என்ன சொல்ல போனால், அந்த காலத்துல இந்த சிலை வந்து பார்த்து சுற்றி உள்ள காட்டுக்கு நடுவுல ஒரு, அதாவது அடர்ந்த காடு, அந்த காட்டுக்குள்ள இருந்த ஒரு அம்மா தான் இவங்க. அதனாலதான் வந்து வனபத்திரகாளி அம்மன் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இதுல பாத்தீங்கன்னா என்ன சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பில்லி சூனியம் இதெல்லாம் ஏவல் இதெல்லாம் விடுறாங்க இல்லையா, அதுலேருந்து மீண்டு வர முடியாம தவிக்கிற பக்தர்கள் வந்து இங்க அதிகமா வராங்க. அவங்களோட வேண்டுதல்கள் பார்த்தீங்கன்னா அங்கே வெளியிலேயே நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, பில்லி ஏவல் சூனியம் இதெல்லாமே வந்து என்ன அதுலேருந்து என்னை மீட்டு கொண்டு வரணும் கடவுளே நினைச்சு உப்பை வாங்கி 3 வாட்டி தலையை சுற்றி அந்த முன்னாடி கொட்டினாக்கா அந்த கடவுள் அந்த ஒரு இதுலேருந்து விமோசனம் கொடுக்குறதா சொல்றாங்க. அதே மாதிரி மக்களே, இந்த பூட்டுலாம் நிறைய பார்த்துருப்பீங்க. இந்த பூட்டுலாம் எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேருக்கு நிறைய வேண்டுதல்கள்லாம் இருக்கும். அந்த வேண்டுதல் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக மனசுக்குள்ள இறைவனை வேண்டிட்டு இந்த மாதிரி ஒரு பூட்டை எடுத்து இதுல வந்து பூட்டி சாவி எடுத்து கையில் வச்சுருவோம். ரொம்ப பத்திரமா வச்சுப்பாங்களாம். ஏன் அப்படி பத்திரமா வச்சுக்கிறாங்க அப்படின்னா, அந்த வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறம் அந்த சாவியை எடுத்துன்னு வந்து இந்த பூட்டை திறந்து அவங்க வேண்டுதல் நிறைவேற்றிடுவாங்களாம். அதுக்காக தான் இந்த பூட்டெல்லாம் அப்படின்னு பார்த்தா, அப்ப எவ்வளவு பேருடைய வேண்டுதல் வந்து இங்க வந்து பூட்டிருக்காங்க, எவ்வளவு பூட்டு இருந்திருக்கும்னு பாருங்க. நிறைய பேர் வந்து இதுல பூட்டு போட்டு அவங்க வேண்டுதல் நிறைவேறி அவங்க நினைச்சதெல்லாம் நடந்து அதுக்கப்புறம் அந்த பூட்டை எடுத்த காலம் நிறைய இருக்கு. அது மாதிரி நம்மளும் நம்மளுடைய கனவுகளையும் நம்ம லட்சியங்களையும் அம்மா கிட்ட ஒப்படைப்போம். எங்களுக்கும் நிறைய கோரிக்கைகள்லாம் இருக்கு. அம்மாட்ட மனசார வேண்டியிருக்கேன்.
மக்களே, இது வரைக்கும் நீங்கள் இந்த வனபத்ரகாளி அம்மன் திருக்கோயிலுடைய அழகை பார்த்துருப்பீங்க. இந்த கோயில் இது வரைக்கும் வராதவங்க இந்த கோயில் மூலியமாக திரும்பி வர்றதுக்கு ஆசைப்படுங்க. அவ்வளோ அழகாக இருக்குது இந்த கோயில். வந்து சுற்றிலும் மலையை மலை சுற்றி ஒரு இயற்கை சூழலோடு நல்லா இருக்குது, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அதை மாதிரி நினச்சதெல்லாம் நடக்கும். அவ்வளோதான். இன்றைக்கி இந்த வீடியோ மூலியமாக நான் உங்களுக்கு இந்த வனபத்ரகாளி அம்மன் கோயிலை உங்களுக்கு காமிச்சங்கிற திருப்தியோடு இன்றைக்கி நான் விடைபெறுகிறேன். மீண்டும் இனிய நிகழ்வு சந்திப்போம். அதுவரை உங்கள் நண்பன் ஆர் ஜெய்கர். இது lalpettaikaran YouTube channel. மறக்காமல் என்னோடய சேனலுக்கு நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.